தற்பொழுதைய ஒரு அண்மை செய்தி. இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பது கோடி கடனை முப்பது சதவீத வட்டியுடன் லைகா நிறுவனத்திற்கு திருப்பிக் கொடுக்க விஷாலுக்கு தனி நீதிபதி உத்தரவை எதிர்த்து vishal இரு நீதிபதிகள் அமர்வில் மேல்முறையீடு செய்திருந்தார். இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பது கோடி கடனை முப்பது சதவீத வட்டியுடன் லைகா நிறுவனத்திற்கு நடிகர் vishal திவாலானவர் என தன்னை அறிவிக்க தயாராக இருக்கிறாரா என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வியினை எழுப்பியிருக்கிறது. இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பது கோடி ரூபாய் கடனை முப்பது சதவீத வட்டியுடன் லைகா நிறுவனத்திற்கு திருப்பிக் கொடுக்க பிறப்பித்த உத்தரவிற்கு எதிராக மனுவானது வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, இது தொடர்பான முழு விவரங்கள்.
நடிகர் vishal அவருக்கு சொந்தமான vishal பிலிம் ஃபேக்டரி நிறுவனத்திற்காக cinema பைனான்சியர் அன்புச்செழியன் கோபுரம் பிலிம்ஸ் நிறுவனத்திடமிருந்து பெற்ற இருபத்தி ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் கடனை லைகா நிறுவனம் வந்து செலுத்தியிருந்தது. அந்த தொகை முழுவதையும் திருப்பி செலுத்தும் வரை vishal பட நிறுவனத்தின் அனைத்து படங்களின் உரிமைகளையும் லைகா நிறுவனத்திற்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு ஒப்பந்தத்தையும் vishal தரப்புல மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த ஒப்பந்தத்தை மீறி படங்களை வெளியிட்டதாக கூறி பணத்தை திருப்பி தர விஷாலுக்கு உத்தரவிடக் கோரி லைகா நிறுவனம் தரப்புல சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற தனி நீதிபதி லைகா நிறுவனத்துக்கு வழங்க வேண்டிய இருபத்தி ஓரு கோடியே இருபத்தி ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் முப்பது சதவீத வட்டி தொகையுடன் திருப்பி கொடுக்கும்படி vishal தரப்புக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து vishal தரப்பில் வந்து மேல்முறையீடு வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கானது நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியன், முகமது சஃபிக் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது ஒரு குறிப்பிட்ட தொகையை நீதிமன்றத்தில் டெபாசிட் செய்யலாமே என vishal தரப்புக்கு வந்து நீதிபதிகள் ஒரு கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த vishal தரப்பு வழக்கறிஞர் பதினைந்து கோடி ரூபாய் கடன் பெற்ற நிலையில ஆண்டுக்கு முப்பது சதவீத வட்டியுடன் திரும்ப செலுத்த பிறப்பித்த உத்தரவு சட்டவிரோதம் என தெரிவித்தனர். வட்டி தொகையை மட்டும் நாற்பது கோடி ரூபாய்க்கு மேல் வருவதாகவும் அப்போது நீதிமன்றத்தில் ஒரு விளக்கமும் vishal தரப்புல அளிக்கப்பட்டது. மேலும் லைகா நிறுவனத்திற்கு நிறுவனம் கூறுவது போல vishal வந்து பெரிய பணக்காரன் இல்லை எனவும் அவர் தரப்புல ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் அப்படி என்றால் திவாலானவராக தன்னை அறிவிக்க தயாராக இருக்கிறீர்களா என்று vishal தரப்புக்கு நீதிபதிகள் ஒரு கேள்வி எழுப்பினார்கள். மேலும் முப்பது சதவீத வட்டி என்பது மிக அதிகம் எனவும் அவ்வாறு சுரண்டப்படுவதை அனுமதிக்க முடியாது என்பதும் நீதிபதிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து லைகா நிறுவனத்திடம் பெற்ற கடனை வட்டியுடன் செலுத்த வேண்டும் என்ற தனி நீதிபதியுடைய உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்த நீதிபதிகள் பத்து கோடி ரூபாயை டெபாசிட் செய்ய vishal தரப்புக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் vishal தொடர்ந்த இந்த மேல்முறையீட்டு மனு தொடர்பாக லைகா நிறுவனம் பதிலளிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கின் விசாரணையை வந்து நான்கு வாரங்களுக்கு தள்ளியிருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.